ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்தி சரோ. இன்றைக்கி என்னென்னா நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்புறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் அதை பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
எல்லாரும் ஒவ்வொருத்தராக ஊருக்கு கிளம்பிட்டோம். இப்போ சபி வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க.
பாய், போயிட்டு வரோம் ஃபேமிலிஸ்.
எல்லாரும் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நீ அடுத்தது எப்போன்னு தெரில. எப்பாச்சும் எப்போ எல்லாத்துக்கும் ஒரே நாள் லீவ் கிடைக்குதோ அப்போ தான் வருவோம். பாய் சொல்லிடு.
ஊருக்கு கிளம்பிட்டோம். அங்கேருந்து கொண்டு வந்த திங்ஸ் பாருங்க. அங்கேருந்து ஏர் கூலரே கொண்டு வந்துட்டோம்.
ஒரு திங்ஸா அங்கே போய் மூட்டையை காட்டு, மூட்டை மூட்டையான திங்ஸ்
பாருங்க.
தண்ணி வா, பின்னாடி டோர் நீ போடு.
இத்தனை துணி இப்போ இங்கேருந்து போகுது. பாதி துணி அங்கே ஏற்றியாச்சு. திங்கிறதுக்கு தீனி இங்கேருந்தே வாங்கிட்டு வராங்க பாருங்க. இது செடி மல்லிகை பூங்க. இது என்னது? இது ஆமாம், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகாப்பொடி. இதுலேயும் மிளகாப்பொடி, இப்படி இன்னொரு பையில் மிளகாப்பொடி, நெய். இங்கே அது இன்னும் காணும் வச்சுட்டாங்களா? மிளகாப்பொடி, நெய் எல்லாம் ஊருக்கு போயில் எல்லாம் கருவேப்பிலேருந்து எல்லாம். அப்பச்சி காஃபி குடிக்கிறாங்க. வர காப்பி வச்சு குடிச்சிட்டு கிளம்புறோம். இது அம்மாச்சி வீட்டு மல்லிகைப்பூ செடி. தண்ணி தொட்டியில் நாங்கள் வந்த அன்னைக்கு இது தொட்டி வழியே இருந்துச்சு. இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா கீழே போயிடுச்சு. எல்லாமே எடுத்துட்டிங்களா? ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு, பேக் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. வண்டி வந்து எக்ஸல் வந்து நம்ம வீட்டில் இருந்துச்சு. ஸோ வந்து இங்கே வந்து வண்டி ஓட்டுறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து முன்னாடி போட்டாங்க. இப்போ இந்த வண்டி எடுத்துகிட்டு மாமா காரு எடுத்துகிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். வண்டி வந்து தம்பி வந்து ஓட்டிகிட்டு வர போகிறான். பின்னாடி வந்து நான் இல்லைன்னா என் தங்கச்சி உட்காந்துட்டு வர போகிறோம். பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வா தீபு, பேக்கில் எடுத்துட்டு.
ஏய், அங்க பேக் எல்லாம் வச்சிருந்தா அதை எடுத்து விடாதடா பரணி.
ஏய் அடங்காவலி, வீட்டில் இருக்க பொருள் பத்தாதுன்னு டப்பா கிப்பா எல்லாம் எடுத்துட்டு.
டப்பா குப்பா கக்கூஸ் டப்பாலாம் தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறியா? ரெக்கடாயிச்சா?
இல்லை மாமா, அது ஏதோ வேறு ஏதாவது டப்பா இதுக்கு எடுத்துகிட்டு வரோம்.
அது ஏதோ மாவு டப்பா இருக்குது பெருசா. செடி
என்னம்மா ஒளிவு கிடக்குது, என்னது?
ஆயில் இதாக இருக்கும்.
நாங்களே ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ண போகிறோம். நீங்கள் வேறு.
சளி போய் 1.5 மணி நேரம் ஆச்சு.
குப்பையெல்லாம் எதுக்கு எடுத்து வச்சிருக்கிற?
சீப்பு இங்கே கிடக்குதுமோ? இந்த சீப்பு தானையா?
அச்சி ஊருக்கு போயிட்டாரா?
போயிட்டு வாங்க, போயிட்டு போயிட்டு வாங்க.
அடுத்த வருஷம் தான் வருவா. அடுத்த வருஷம் லீவுக்கு வரோம்.
ஆ.
அடுத்த வருஷம் லீவுக்கு வரோம்.
இல்லைம்மா, நாளைக்கு தேர் வந்து சொல்கிறவாங்க.
தேருக்கா? சரி, வர முடிஞ்சா வரோம்.
ஆடி மாதம் 12, 13, 14.
ஆ. ஆ சரி, பார்க்கலாம். அந்த அன்னைக்கு எங்கள் ஊரில் நோம்பு இருந்தால் வர முடியாது. என்ன நோம்பு நாளைக்கு சாட்டுறாங்களாமா? பார்க்குறோம் எப்படின்னு.
இந்த மாதிரி வருது உங்க ஊர்ல.
ஆமாம், நாளைக்கு சாட்டுறாங்களாமா?
தேர் 12ஆம் தேதி ரதம் ஏறுமா, 13, 14 வரும் இந்த ஊருக்கு.
ஒரு நாளைக்கு காலையில வந்தீங்கன்னா
எது, வைகாசி இல்லையா? வைகாசி.
முக்கியமா ஆணியில.
வைகாசியில சொன்னாங்க.
என்னது?
சரி.
ஆணி.
சரி சரி.
அப்பனா ஆணினா சரி, இன்னும் கிடக்குது இல்ல. வர முடிஞ்சா வராமையே, இல்லைன்னா இல்லம்மா. தம்பி வேற காலேஜுக்கெல்லாம் கொண்டு கொடுக்கணும், இது பண்ணணும். இப்போ அங்கே இங்கே எல்லாம் போய் செலவு மேலே செலவு தான். நீ தம்பி அவங்க போகிறதுக்கு காலேஜுக்கு துணி ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும், அதெல்லாமே இருக்குல்ல. அதனால் பார்க்குற வந்தால் வர, இல்லைன்னா இல்லை. ஏ தம்பி?
ஆமாம்.
ம்.
சொன்னா எல்லாருக்கும் தெரியும், இல்லைன்னா ஒருத்தருக்கு தெரியல. அம்மா மட்டும் வந்தா வந்து
காலேஜ் படி.
பார்க்குறோம், வர முடிஞ்சா வரோம்.
வந்தா வந்து தேர் பார்த்து போயிடல ஒன்றும்.
அதான் அந்த அன்னைக்கு எப்படி சூழ்நிலையோ அப்படிதான்.
காலையில் வந்தீங்கன்னா மணி 2, 3 மணிக்கெல்லாம், ஒரு 2 மணிக்கெல்லாம் வந்துடும்.
அச்சி போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க.
டாட்டா.
ஏன்டா எனக்கு கொண்டு வரல, பிச்சை எடுத்துட்டியா?
அவ்வளோதான், போயிட்டு வரோம், போயிட்டு வரோம். சுத்தி பட்டியெல்லாம் எடுத்து சுற்றி வச்சிருமா.
அது அது அது
நம்மளது இங்க இருந்து தான் எடுத்து அம்மா.
ஏம்மா, ரெண்டு ஊர் எங்க?
இல்ல, இங்க இருக்கட்டும்.
அதை சுத்தி வையுமா, எங்க இருந்தாலும் சுத்தி தெரியுது.
இல்ல, சும்மா சுத்துறது தான்.
சரி சரி, நான் மேலே அப்படியே சுற்றி வச்சிருக்கேன்.
இந்தாம்மா, அப்படியே இது கூட சேர்த்து சுத்தி. பானையெல்லாம் தூக்கிட்டு போறானே இவனை என்னதான் பண்றது? இரு, அப்பா வந்து நீ கூட சொல்ற. பானை எதுக்கு?
இப்படிதான்.
Super rider, super rider.
நாய்.
என்னது?
என்னதுமா?
ஆட குச்சி அங்க இருக்கு பாருங்க. அம்மா போயிட்டு வரான். ஊருக்கு கிளம்பிட்டோம். வந்து 4-5 நாள் ஆச்சு. மிஸ் பண்றோம்.
ரொம்ப மிஸ் பண்ணுறோம்.
ஆ பாய். அச்சி போயிட்டு வரோம்.
பார்த்து போயிட்டான், போயிட்டான்.
போயிட்டு வரேன்.
எங்கள் ஊருக்கு வந்தாச்சு.
5 டேஸ் 6 டேஸ்க்கு அப்புறம் வந்தாச்சு நம்ம ஊருக்கு.
ஆனால் இங்கே மழையே இல்லைன்னா பார்த்துக்குங்க. ஆ, மழையே இல்லை, இங்கே ஒரு பொட்டு கூட மழை இல்லை. ஆனால் அங்கே நம்ம போனது மழை பெஞ்சிட்டே இருக்கு. வீட்டுக்கு வந்துட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம். எல்லாத்தையும் இறக்குங்க. கிட்டத்தட்ட நான் 5 நாளாக ஊருக்கு போய் இருந்துட்டோம்.
ம்.
வெறி எடுத்த மாதிரி. பரணிங்க வா, பேக்கில் வந்து வாங்க. நம்மளோட வசந்த மாளிகை நீக்குங்கத்த போய்.
வசந்த மாளிகை.
வசந்த மாளிகை மழை இது வந்ததோ வள்ளையாட்டுக்குங்கத்தே மழை.
தண்ணி மூடி வச்சது காத்து கூட அடிக்கல, அது அப்படியே இருக்கு.
அதான் இல்லை, மழை வரல. ஆனால் தண்ணி குறைஞ்சிருக்குமாம்மா வெயிலுக்கு. தண்ணி நிறைய ஊற்றி வச்சுட்டு போனோம்ல. ஆமாம், மழை பேஞ்சிருக்கு,
பேஞ்சிருக்குதுமா, அதான் தண்ணியில் மழை பேஞ்சிருக்கு.
பேஞ்சிருக்கு.
விழுந்துருமா?
கீழே வச்சிரு, குப்புறவை அந்த பக்கம்.
கொண்டா அவங்க உடஞ்சி போச்சுன்னா அது
நல்ல வேளை மழை பேஞ்சிருக்கு, அதனால தான் இப்போ சாக்கெல்லாம் எடுத்து நாங்கள் போட்டு போனோம். இந்த துணியெல்லாம் ஈரமாக இருந்துச்சு, துவைச்சி போட்ட துணியெல்லாம்.
தப்பா சாந்தி கிடக்குது.
இங்கே அதான் மழை பேஞ்சிருக்கு, அதனால தான் வேறு தண்ணி நிற்கிது. இன்னைக்கு காலையில் பேஞ்சிருக்க மாட்டேன் கேத்தேன். தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலாக நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு தான் இந்த இன்ட்ரோ வீடியோவே.
ஆமாம்,
ஊருக்கு போகிறப்ப ஜாலியாக போவோம், ஆனால் ஊர்லேருந்து வரப்போ வந்து சோகமாக வருவோம். இந்த மாதிரி யாரெல்லாம் வருவீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள்.
எனக்கு ரொம்ப சோகமாக இருக்கு,
ரொம்ப சோகமாக இருக்குது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணுறோம்ல, எல்லாத்தையும் ரொம்ப மிஸ் பண்ணுறோம்.
மிஸ் பண்ணுறேன் நான்.
ஆனால் இங்கே விட அங்கே வெயில் அதிகங்க. ஒரு நிமிஷம் கூட வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியாமல் இருந்துச்சு. நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம், எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
வீடை பார்க்கலாங்களா? விட்டு விட்டு போகிறப்ப இந்த சின்ன பல்ப் வந்து எப்போவுமே வந்து போட்டுட்டு போயிடணும். வீடு இருட்டாக போட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பெட்ரூம் லைட் வந்து நாங்கள் போட்டு போயிட்டோம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வரலாம். ஒரே வீடு கப்புன்னு இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா அந்த அவுச்சல் அடிக்குது. தண்ணி போட்டு விடலாம். பாருங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. போகையில் தான் இதெல்லாம் கழுவி தண்ணி பிடிச்சி வச்சுட்டு போனோம். இப்போ பாருங்க, மேலே பூரா உப்பாக இருக்குது.
மா, நம்ம குடிக்கிற தண்ணியில் பூரா அந்த உப்பு தெளிஞ்சு கிடக்குது பாருங்க. ட்ரம்மை கழுவி வச்சு தான் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு போனோம். ஆமாம், சொம்பு வச்சு தான் மோக்கணும். இங்க பாருங்க, போர் தண்ணி உப்பு. ஊருக்கு போகிறது பெருசு இல்லைங்க. ஊருக்கு பேக் பண்ணிட்டு போன துணி துவைச்சிட்டோம். துவைச்சி கொண்டாந்து மறுபடியும் வைக்கிறது தாங்க பெரிய விஷயமா இருக்கும். பாருங்க, இந்த துணியெல்லாம் துவைக்காம கொண்டு வந்திருந்தா கையில் எவ்வளோ துணி துவைச்சிருக்கணும் இல்லையா? கடவுளே, எவ்வளோ துணி பாருங்க, 4-5 நாளைக்கு. இங்கே பாருங்க, இந்த திங்ஸ் எல்லாம் பாருங்க எப்படி. இவ்வளோதாங்க நான் ஊருக்கு எடுத்துகிட்டு போன திங்ஸு. என்னென்ன பாருங்க, இது சீரம்மு, இது லிப்பாமு, இது பர்ஃப்யூம் சென்ட்டு, இதுவும் ஜெட் பவுட்ரு. இவ்வளோதாங்க நான் ஊருக்கு எடுத்துகிட்டு போனது. என்னோடய மேக்கப்பு, அது மேக்கப் திங்ஸு அவ்வளோதான்.
எடுத்துகிட்டு போயிட்டு மெயின் ஃபோனோட சார்ஜர் வச்சுட்டு வந்துட்டேன்.
வச்சுட்டு வந்தாச்சுங்க. ஏதோ ஒன்று மறந்துட்டு வந்துட்டோம். அப்புறம் பாருங்க, இதை எடுத்துகிட்டு போனோம். இது இந்த க்ரீமு, இந்த கிளிப்பு, இந்த பவர் பேங்க்கு, இந்த 2 பவர் பேங்க் எடுத்துகிட்டு போனோங்க. அப்புறம் இந்த ஹெட்செட் ஒன்று எடுத்துகிட்டு, இது என்ன மாமா?
மைக்கு.
மைக்கு, சாரி, மைக் எடுத்துகிட்டு போனோங்க. இவ்வளோதாங்க. இன்னொரு பேக்கு துணி இருக்குது. இப்போ இதெல்லாம் எடுத்து இந்த பீரோவில் இப்போ வந்து வாஷ் பண்ணி வைக்க போகிறோம். தங்க, ஹாப்பியாக இருந்தியா? சத்தமாக பேசு.
ஹாப்பியாக தான் இருந்தேன்.
ஐயோ, என்ன ஒரு ஹாப்பி.